Hi அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சீரியலோடைய டிரான்ஸ்லேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட் வீடியோவுக்கு அதுக்கு முந்தின வீடியோன்னு நினைக்கிறேன் ஒரு serial போட்டிருந்தேன் இல்லைங்களா? அந்த சீரியலோடைய இன்னொரு கிளிப் தான் வந்து இன்றைக்கி எடுத்து நம்ம பார்க்கலான்னு இருக்கோம். அதாவது அது வந்து எல்லோரும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்குற மாதிரியான சீன்ஸ் வர்றதால அதை எடுத்திருக்கேன். இதில் என்னென்னா அந்த மாமியார் வந்து மருமகளை எப்படிலாம் கொடுமை பண்ணுறாங்க, எப்படிலாம் வேலை வாங்குறாங்க, அது மாதிரி ஒரு கிளிப் தான் இது. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது மாதிரியான நிறையா வெரைட்டியான வீடியோஸ் நம்ம பார்க்கும்போது கன்னடாவில் நம்மளுக்கு வந்து ஸ்போக்கன் ஸ்கில்ஸ் சீக்கிரமாக வர சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம எடுத்து போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலை. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ಹೋಗು. ಫೋನು.
ஹோகு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஹோகுனா போ அப்படின்னு அர்த்தம். அவங்க வந்து கோவத்தில் ஒரு மாதிரி சொல்கிறதால எப்படி இருக்குன்னா ஹோகோ அப்படின்றாங்க, போ அப்படின்ற மாதிரி. ஹோகோ அப்படின்னா போ, அந்த மீனிங் தான். ஹோகுனா போ, அவங்க சொல்கிற விதத்தில் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஹோகோ போ அப்படின்னுட்டு அந்த மேடம் சொல்கிறாங்க.
ಅಪ್ಪ, ಏನೇ ಮಾಡ್ದೆ? ಅಯ್ಯಯ್ಯೋ, ನನ್ ಕರ್ಮ. ಅಮ್ಮ, ಓ.
ஏனம்மா ஆயித்தே, ஏனம்மா ஆயித்தே அப்படின்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னுட்டு ஒரு ஷாக்கில் ஓடி வராங்க இல்லைங்களா? ஏனம்மா ஆயித்தே அப்படின்னுட்டு அங்கே வந்து பார்த்துட்ட பேர் ஐயையோ நன் கர்மா அப்படின்னா என்ன சொல்கிறது, நம்ம செஞ்ச வினை அப்படிலாம் சொல்லுவோம் பாருங்கள், அது மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஐயையோ நான் செய்த கர்மா அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, வினை. ஸோ அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ಅಪ್ಪ, ಆ, ಆ, ಅಯ್ಯೋ, ಕೈ ಜಾರ್ ಬಿದೋಯ್ತು. ಅಯ್ಯೋ, ಕೈ ಜಾರ್ ಬಿದೋಯ್ತು. ಅಯ್ಯೋ, ಕೈ ಜಾರ್ ಬಿದೋಯ್ತು.
ஐயோ கை ஜார் பத்பித்து, ஐயோ கை ஜார் பத்பித்து அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஐயோ அப்படின்னுட்டு கையினா நம்ம கை தான், ஜார் ஜாரின்னுவாங்க. ஜாருனா வழுக்கி நழுவி அப்படின்ற அர்த்தம். விழுந்ததுன்றதுக்கு பித்து, ஓகேங்களா? பித்து. ஸோ கை ஜார் பத்பித்து அப்படின்னா கை நழுவி விழுந்துடுச்சு அந்த கப்பு அப்படின்னுட்டு அந்த பொண்ணு வந்து அந்த மேடத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து நியூ வேர்ட்ஸ் எதுனா ஜார், ஜாரி அப்படின்னா வழுக்கி, நழுவி. ஓகேங்களா? பித்து, பித்து அப்படின்னா விழுந்தது, விழுந்தது. ஸோ அந்த பொண்ணு எப்படி சொல்லுது? ஐயோ கை ஜார் பத்பித்து. ஐயோ கையினா கைதான், ஜார் பத்பித்துன்னா கை நழுவி விழுந்தது அப்படின்னு சொல்லுது.
ಹೇ, ನಿನ್ ಕಣ್ಣು ಸರಿ ಇಲ್ಲ, ಕಿವಿನೂ ಸರಿ ಇಲ್ಲ, ಕೈಯೂ ಸರಿ ಇಲ್ವಾ? ನಿನ್ ಕಣ್ಣು ಸರಿ ಇಲ್ಲ, ಕಿವಿನೂ ಸರಿ ಇಲ್ಲ, ಕೈಯೂ ಸರಿ ಇಲ್ವಾ? ನಿನ್ ಕಣ್ಣು ಸರಿ ಇಲ್ಲ, ಕಿವಿನೂ ಸರಿ ಇಲ್ಲ, ಕೈಯೂ ಸರಿ ಇಲ್ವಾ? ನಿನ್ ಕಣ್ಣು ಸರಿ ಇಲ್ಲ, ಕಿವಿನೂ ಸರಿ ಇಲ್ಲ, ಕೈಯೂ ಸರಿ ಇಲ್ವಾ?
ஏய் நினக், நினகேன்றது நினகுன்றாங்க. அதே மாதிரி கண்ணு சரியில்லை அப்படி தான் சொல்கிறாங்க. இல்லான்னு சொல்லலை இங்கே, கண்ணு சரியில்லை, கிவியும் சரியில்லை, கையும் சரியில்வா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கண்ணும் சரியில்லை, கண்ணும் சரியில்லாமல் தான் இருக்குது. கிவின்னா காது. ஓகேங்களா? கிவி, கிவி ஃப்ரூட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிவின்னா காது. கிவியும் சரியில்லை அப்படின்னா காதும் சரியில்லை, கையும் சரியில்வா, கை கூட சரியில்லையா உனக்கு அப்படின்னுட்டு திட்டுறாங்க. ஏய் நின கண்ணும் சரியில்லை, கிவியும் சரியில்லை, கையும் சரியில்வா, உனக்கு கண்ணும் சரியில்லை, காதும் சரியில்லை, கையும் சரியில்லையா அப்படின்னுட்டு கேட்குறாங்க.
ಛೀ, ಏನೇ ಇದು ಹೀಗ್ ಮಾಡಿದೀಯಾ? ಛೀ, ಏನೇ ಇದು ಹೀಗ್ ಮಾಡಿದೀಯಾ?
ச்சே ஏன் இது ஈ மாடிதியா, இது என்ன இது இப்படி இது பண்ணியிருக்கியே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சி ஏன் இது, ஏன் இதுன்னா என்ன இது, ஈ மாடிதியா, மாடிதியா, மாடி இதியா அப்படின்னா செய்திருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. Present perfect tense. ஓகேங்களா? செய்து இருக்கியா, அப்படியா செய்ய.
ನಿನಗೆ ಆಮೇಲೆ ಕೊಡ್ತೀನಿ ಇದಕ್ ಪನಿಷ್ಮೆಂಟ್. ನಿನಗೆ ಆಮೇಲೆ ಕೊಡ್ತೀನಿ ಇದಕ್ ಪನಿಷ್ಮೆಂಟ್.
நினகேன்றத நினக் ஆமேலேனா பிறகு அப்படின்ற அர்த்தம். அப்புறம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் நம்ம தமிழில். நினக் ஆமேலே கொத்தினி, கொடுக்குறேன், கொடுத்தினின்றது தான் கொத்தினி அப்படின்றாங்க. நினகே ஆ நினக் ஆமேலே கொத்தினி. இதக்கேன்றதை தான் இதக் அப்படின்னு தான் நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி இதக் பனிஷ்மெண்ட்டு, இதக் பனிஷ்மெண்ட்டு, இதுக்கு பனிஷ்மெண்ட்டுன்ற மாதிரி இதக் பனிஷ்மெண்ட்டு அப்படின்றாங்க. ನಿನಗೆ ಆಮೇಲೆ ಕೊಡ್ತೀನಿ ಇದಕ್ಕೆ பனிஷ்மெண்ட்டு, ನಿನಗೆ ಆಮೇಲೆ ಕೊಡ್ತೀನಿ ಇದಕ್ಕೆ பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ நினகேனா உனக்கு, நினகுன்றாங்க. ஆமேலேனா அப்புறம் பிறகு, கொத்தினா கொடுக்குறேன், கொடுப்பேன், இதக் பனிஷ்மெண்ட்டு இதுக்கு பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறேன்.
ಮೊದ್ಲು ಸೌಂದರ್ಯಗೆ ಹೋಗಿ ಕಾಫಿ ಕೊಡ್ಬೇಕು ಬಾ. ಮೊದ್ಲು ಸೌಂದರ್ಯಗೆ ಹೋಗಿ ಕಾಫಿ ಕೊಡ್ಬೇಕು ಬಾ.
ಮೊದಲು ಸೌಂದರ್ಯಕ್ಕೆ காஃபி ಕೊಡಬೇಕು பா அப்படின்னா முதல்ல சௌந்தர்யாவுக்கு காஃபி கொடுக்கணும் பா அப்படின்ற மீனிங் தான். முதல்லனா முதல்ல, சௌந்தர்யாக்கே அப்படின்னா சௌந்தர்யாக்கு, காஃபி கொடபேக்கு, அந்த கொடபேக்கு எப்படி சொல்கிறாங்க, கோட்பேக்கு, காஃபி கொட்பேக்கு பா அப்படின்னு கூப்பிட்றாங்க இல்லைங்களா. ஸோ ஸ்போக்கனில் அந்த ஆவை எடுத்துகிட்டு இருக்காங்க, கொட்பேக்கு. முதல்ல சௌந்தர்யாக்கே காஃபி கொட்பேக்கு பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. முதல்லன்னா முதல்ல, சௌந்தர்யாக்கே அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு, காஃபி கொடபேக்குன்னா காஃபி கொடுக்கணும், கொடுக்க வேண்டும் அப்படின்ற மீனிங். பானா நம்மளுக்கு தெரியும், வா அப்படின்னுட்டு கூப்பிடுறாங்க. முதல்ல சௌந்தர்யாக்கே காஃபி கொடபேக்கு பா அப்படின்னுட்டு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அந்த பொண்ணு போகுது.
ಈಗ ಟ್ರೈನಲ್ಲಿ ತಂದ್ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ. ಈಗ ಟ್ರೈನಲ್ಲಿ ತಂದ್ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ.
ಈಗ ಟ್ರೈನಲ್ಲಿ ತಂದ್ಕೊಟ್ಟಿದ್ದೀನಿ அப்படின்னா இப்போ நான் ட்ரேயில் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மீனிங். ஈகானா இப்போது, ட்ரெயினல்லி அப்படின்றது வந்து அவங்க எப்படி சொல்கிறாங்க, ட்ரெயினல் அப்படி தான் சொல்கிறாங்க. ஈகா ட்ரெயினல் தன் கொட்டிதினி அப்படின்னா ஈகானா இப்போ, ட்ரெயினல்லினா ட்ரேயில், தன் கொட்டிதினா கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வெறும் கப்பு மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க இல்லைங்களா, அதனால் இப்போ சொல்கிறாங்க இப்போ நான் ட்ரேயில் கொடுத்துருக்கேன்.
ಇದಕ್ಕೇನಾದ್ರೂ ಆದ್ರೆ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ನಿನ್ಗೆ ಒಂದಿನ ಉಪವಾಸ ಹಾಕಿದೀನಿ. ಇದಕ್ಕೇನಾದ್ರೂ ಆದ್ರೆ ಈಗ ಆಲ್ರೆಡಿ ನಿನ್ಗೆ ಒಂದಿನ ಉಪವಾಸ ಹಾಕಿದೀನಿ.
ಇದಕ್ಕೆ ಏನಾದರೂ ಆದರೆ அப்படின்னா இதுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா, இதுக்கு ஏதாச்சும் ஆனால், ಈಗ இப்போ ஆல்ரெடி ಒಂದು ದಿನಾನ ஒரு நாள், உபவாசா அப்படின்னா சாப்பிடாம இருக்கிறது, உபவாசம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து ஆக்கிதினி நான் வந்து உனக்கு ஆக்கியிருக்கேன் அப்படின்ற மீனிங்கில் சொல்கிறாங்க. ಈಗ ஆல்ரெடி ಒಂದಿನ உபவாச ஆக்கிதினி, இதுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா ஆல்ரெடி நீ ஒரு நாள் உபவாசம் உனக்கு பண்ணியிருக்கேன், செய்திருக்கேன், ஆக்கியிருக்கேன் அப்படின்ற மீனிங் தான். ஓகேங்களா? இதோடைய கண்டினியூவேஷன் உங்களுக்கு வந்து கேட்கும்போது இதோ புரியும். அதாவது என்ன சொல்கிறாங்க, ಇದಕ್ಕೆ ಏನಾದರೂ ಆದರೆ ಈಗ ஆல்ரெடி ಒಂದು ದಿನ உபவாச ஆக்கிதினி, ஒரு நாள் உபவாசம் இருக்கிற அப்படின்ற மீனிங்.
ಆಮೇಲೆ ಒಂದ್ ವಾರ ಉಪವಾಸ ಹಾಕ್ಬೇಕಾಗುತ್ತೆ, ಗೊತ್ತಾಯ್ತಾ? ಆಮೇಲೆ ಒಂದ್ ವಾರ ಉಪವಾಸ ಹಾಕ್ಬೇಕಾಗುತ್ತೆ, ಗೊತ್ತಾಯ್ತಾ?
ஆமேலே அப்படின்னா அப்புறம், பிறகு. ಒಂದು ವಾರ ಉಪವಾಸ ಆಗಬೇಕು. இப்போ வந்து ஒரு நாள் தான் இருக்க, ஆனால் அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வாரம் வந்து உபவாசம் வந்து உபவாசம் நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க வந்து உபவாசா ಆಗಬೇಕು இருக்கணும், ஆகுத்தே ಆಗಬೇಕು ஆகுத்தே இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ಗೊತ್ತಾಯ್ತಾ புரிஞ்சிச்சா அப்படின்ற மீனிங்கில் கேட்குறாங்க. ஆமேலே ಒಂದು வார உபவாச ಆಗಬೇಕು ஆகுத்தே இருக்க வேண்டியது இருக்கும், புரிஞ்சிச்சா அப்படின்னுட்டு அந்த பொண்ணை பார்த்து கேட்குறாங்க. ஆமேலே ಒಂದು ವಾರ ಉಪವಾಸ ಆಗಬೇಕು ಆಗುತ್ತೆ ಗೊತ್ತಾಯ್ತಾ? ಆಮೇಲೆ ಒಂದು ವಾರ ಉಪವಾಸ ಆಗಬೇಕು ಆಗುತ್ತೆ ಗೊತ್ತಾಯ್ತಾ? ஆமேலேனா என்னது, பிறகு ஒரு வாரம் உபவாசம் ಆಗಬೇಕು ஆகுத்தேனா இருக்கணும், ಗೊತ್ತಾಯ್ತಾனா புரிஞ்சிச்சா?
ಮೊದ್ಲು ಈ ಕಾಫಿನ ಸೌಂದರ್ಯಂ ಕೊಟ್ಬಿಟ್ ಬಾ. ಮೊದ್ಲು ಈ ಕಾಫಿನ ಸೌಂದರ್ಯಂ ಕೊಟ್ಬಿಟ್ ಬಾ.
முதல்ல ಈ காஃபினா சௌந்தர்யாக்கே கொட்பிட்டு பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முதலுன்றதை எப்படி சொல்கிறாங்க அவங்க, முதல் ஈ காஃபினா அப்படின்றதால முதலி அப்படின்னு நம்மளுக்கு விழுது. முதலி காஃபினா சௌந்தர்யாக்கே, சௌந்தர்யாக்கேன்றது சௌந்தர்யாக் கொட்பிட்டு பா, கொட்பிட்டு பா அப்படின்னா கொடுத்துட்டு வா அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. கொட்பிட்டு பா அப்படின்னா கொடுத்துட்டு வா.
ಬಾ. ಆಮೇಲೆ ಎಲ್ರಿಗೂ ಕೊಡುವಂತೆ. ಆಮೇಲೆ ಎಲ್ರಿಗೂ ಕೊಡುವಂತೆ.
அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கணுன்றதை தான் ஆமேலே ಎಲ್ಲರಿಗೂ கொடு அந்தே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக இது மாதிரியான இன்னொரு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட உங்களை வந்து நான் திரும்பவும் சந்திக்கிறேன். Bye. Thank you. Thank you for வாட்சிங்.